உங்களுடைய பேர்ல ஒன்பது சிம் கார்டுக்கு மேல நீங்க இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா கவர்மெண்ட் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபைன் போட்டுடுவாங்களா, கூடவே மூணு வருஷம் ஜெயில் தண்டனையும் கொடுப்பாங்களாம். அது எப்படி ப்ரோ தெரிஞ்சுக்குதுன்னு கேக்குறவங்க கூகுள்ல போயிட்டு சஞ்சார் சாதின்னு சர்ச் பண்ணுங்க. கீழே தெரியுற Sanchar Saathi dot gov dot in வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் ஓபன் ஆகும். கீழே போனீங்க அப்படின்னா சிட்டிசன் சென்ட்ரிக் சர்வீசஸ் கீழே மூணாவதா இருக்கிற நோ your mobile ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி பேஜ் ஓபன் ஆகும். ரைட் சைட் டாப் கார்னர்ல தெரியுற மூணு டாட்டை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட் ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணி உங்களுடைய ஸ்கிரீனை டெஸ்க்டாப் ஆப்ஷன்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிடுங்க. இப்போ உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. கீழே தெரியுற கேப்சா, அதாவது அந்த பாக்ஸ்குள்ள தெரியுற எழுத்தை கரெக்டா டைப் பண்ணுங்க. ஸ்மால் லெட்டரா இருந்தா ஸ்மால், பிக் லெட்டரா இருந்தா பிக் லெட்டர்ல டைப் பண்ணுங்க. லெட்டரை டைப் பண்ணிட்டு கீழே கொடுத்திருக்கிற வேலிட் கேப்சா ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. ஓடிபி சென்ட் சக்சஸ்னு ஒரு மெசேஜ் வரும். அடுத்ததா ஓடிபி டைப் பண்ணிட்டு லாகின் கொடுங்க. இப்போ உங்களுடைய நேம்ல என்ன சிம் ஆக்டிவா இருக்குமோ அது வந்துடும். முதல்ல இருக்கிறது என்னுடைய மொபைல் நம்பர், ரெண்டாவதா இருக்கிறது என்னுடைய அம்மாவுடைய நம்பர். இதுல மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. முதல்ல இருக்கிறது not my number, அதாவது உங்களுக்கு தெரியாமலேயே உங்க நேம்ல வேற யாராவது சிம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி இந்த நம்பரை கேன்சல் பண்ணிடலாம். ரெண்டாவது not required options, அதாவது இந்த நம்பர் உங்க நேம்ல தான் இருக்கு, இதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறவங்க ரெண்டாவது ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. மூணாவதா ரெக்வயர்ட் ஆப்ஷன்ஸ், அதாவது இந்த நம்பர் என்னுடைய நேம்ல தான் இருக்கு, இந்த நம்பர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க கூடாது அப்படின்னா மூணாவது ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுல எனக்கு மூணாவது ஆப்ஷன் தேவைப்பட்டது, ஏன்னா இது என் அம்மாவுடைய நம்பர், இந்த நம்பருக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்க கூடாதுன்னு அந்த நம்பரை செலக்ட் பண்ணிட்டு கீழே தெரியிற ரிப்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு வாட்டி அது கன்ஃபார்ம் பண்ணிக்கும். அதாவது நம்ம கொடுத்த ரிப்போர்ட்டை அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளதான் மாத்த முடியும், அதுக்கப்புறம் ஏதோ மாத்த முடியாதுன்னு கன்ஃபார்ம் பண்ண சொல்லுது. ஷோரை கிளிக் பண்ணி உங்களுடைய ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுங்க. அடுத்ததா உங்களுக்கு ஒரு நார்மல் மெசேஜ் ஐடி கிரியேட் ஆகி வரும். அதே டைம்ல சப்மிட்டட் ரெக்வஸ்ட் டீடைல்ஸ்னு ஒரு மெசேஜ் வரும். அதாவது நீங்க கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு ஒரு ஐடி ஜென்ரேட் ஆகியிருக்குன்னு வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது ப்ரோன்னு சொல்றவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.